நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் நிரந்தரமாக நம்முடன் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்ம எல்லோருடைய ஆசை. அதற்காக நம்ம சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இந்த விதிமுறைகளை பின்பற்றினாலே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம் இல்லத்தில் வாசம் செய்வாள். மகாலட்சுமி தாயார் தங்கும் இடங்கள். தெய்வ சக்தி உடையவர்களிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். தர்ம வழியில் நடப்பவர்களிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். சிறந்த ஆற்றல் உடையவர்கள், கோபம் கொள்ளாதவர்கள், துணி உடையவர்கள், தெய்வ சக்தி உடையவர்கள், செய் நன்றி மறவாதவர்கள், ஐம்புலன்களை அடக்குபவர்கள், தத்துவ குணத்தை உடையவர்கள், தர்ம வழியில் நடப்பவர்கள், பிறர் மனதை அறிபவர்கள், காலத்தை வீணாக்காதவர்கள், பசுக்களை பராமரிப்பவர்கள், கற்றவர்களை மதிப்பவர்கள், எவற்றையும் தூய்மையாக வைத்திருப்பவர்கள், பொறுமை கொண்டவர்கள், ஊக்கத்தோடு உழைப்பவர்கள், இயற்கையை வளர்ப்பவர்கள், சத்தியம் தவறாதவர்கள், சொன்னபடி நடப்பவர்கள், நேர்மையோடு தொழில் செய்பவர்கள், அன்னதானம் செய்பவர்கள், கற்றோர் வழியில் நடப்பவர்கள், விருந்தினரை உபசரிப்பவர்கள், உள்ளன்போடு நடப்பவர்கள், பெற்றோரை மதிப்பவர்கள், சுறுசுறுப்புடன் பணியாற்றுபவர்கள், கற்பித்த ஆசானை மதிப்பவர்கள், பிறர் கஷ்டத்தை துயர் துடைப்பவர்கள், அகந்தையற்றவர்கள், பொறாமை கொள்ளாதவர்கள், பகையை பாராட்டாதவர்கள், துணிவாக செயல்படுபவர்கள், பொது நலம் விரும்புகிறவர்கள், ஊனமுற்றோருக்கு உதவுபவர்கள், நித்திய கர்மத்தை அனுஷ்டிப்பவர்கள், பேராசை கொள்ளாதவர்கள், அழகிய தோற்றம் கொண்டவர்கள், கற்பு நெறியை காப்பவர்கள், பலன் எதிர்பார்க்காதவர்கள், பிறன்மனை நோக்காதவர்கள், அதிகாலை எழுபவர்கள், நல்ல நோக்கத்திற்காக பாடுபடுபவர்கள், இனிமையாக பேசுபவர்கள், புன்னகை முகம் கொண்டவர்கள், சங்குகள், மாவிலைகள், யானைகள், சுவாத்திக சின்னம், கண்ணாடி, குங்குமம், மஞ்சள், சந்தனம், பஞ்சகவ்யம், வெற்றிலை, கோலம், கும்பம், தீச்சுடர் ஒளி, கற்பூர ஜோதி, வாழை மரம், நீதி நெறி வழுவாதவர்கள், வீரம் உடையவர்கள், விவேகம் உடையவர்கள். இத்தனை இடங்களில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொண்டிருப்பாள். இத்தனை பண்புகள் உங்களிடத்தில் இருந்தால் நிச்சயமாக மகாலட்சுமி உங்களிடத்தில் குடிக்கொண்டிருப்பாள். இத்தனை பண்புகள் இல்லை என்றால் வளர்த்து கொள்ளுங்கள், நிச்சயம் மகாலட்சுமி உங்களிடத்தில் வந்து நிறைந்திருப்பாள். சகல ஐஸ்வர்யங்களையும் தந்தருள்வாள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயனடையட்டும். நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய குணங்கள்ல உங்ககிட்ட என்னென்ன குணநலன்கள் இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.